எங்களுடன் மீண்டும் இணைந்திருக்கிறார் பழைய பாடகர் இளையது அவர்கள். மீண்டும் ஒரு பாடலை உங்களுக்காக வழங்குவதற்காக களம்பூர் ரெஸ்டாரண்ட் நிறுவனத்துக்கு வந்திருக்கிறார். அடுத்த பாடலை உங்களுக்காக வழங்க போகின்றார். கேட்டு ரசிப்போம்.
தங்கப் பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உன் பட்டு கண்ணங்களின் மேலே நீ விட்டு கொடுத்திடலாமோ, ஒன்று தொட்டு கொடுத்திட வேணும். ஆஹா தங்கப் பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உன் பட்டு கண்ணங்களின் மேலே நீ விட்டு கொடுத்திடலாமோ, ஒன்று தொட்டு கொடுத்திட வேணும். முள்ளுக்கும் முள்ளுக்கும் ஆடை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு, முள்ளுக்கும் முள்ளுக்கும் ஆடை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு, ஒரு கோடி இன்பம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது ஒன்று, ஒரு கோடி இன்பம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது ஒன்று. அழகு நடையும் பழகும் சிலையை அணைக்க வந்தேனே, இமைகள் பொழியும் அமுத மலையை சிறக்க வைப்பேனே. அழகு நடையும் பழகும் சிலையை அணைக்க வந்தேனே, இமைகள் பொழியும் அமுத மலையை சிறக்க வைப்பேனே. ஆஹா தங்கப் பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உன் பட்டு கண்ணங்களின் மேலே நீ விட்டு கொடுத்திடலாமோ, கொண்டு தொட்டு கொடுத்திட வேணும். பட்டட தொட்டட சென்ற குலுங்கி பக்கம் நடந்தது என்ன, பட்டட தொட்டட சென்ற குலுங்கி பக்கம் நடந்தது என்ன, உயிர் கால தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன, பனியின் நிலையும் மலரின் உடலில் குளிரெடுக்காதோ, பருவம் உருவம் மயங்கும் போது சுகம் கிடைக்காதோ. தங்க பதக்கத்தின் மேலே கொத்தோடு முத்தட வந்தி கொடியே தொட்டு தழுவது என்ன, ஓவை ஓவை. கொத்தோடு முத்தட வந்தி கொடியே தொட்டு தழுவது என்ன, அந்தி மாலை பொழுது காதல் நினைவை கொட்டி அளப்பது என்ன, அந்தி மாலை பொழுது காதல் நினைவை கொட்டி அளப்பது என்ன. ஊரு உலகம் அறியும் ஒரே கண்கள் இப்போது, ஊரு உலகம் அறியும் ஒரே கண்கள் இப்போது, மனமாலை சூடும் தோழினால் கைகள் தொட்டாடே, மனமாலை சூடும் தோழினால் கைகள் தொட்டாடே. தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உன் பட்டு கண்ணங்களின் மேலே நீ விட்டு கொடுத்திடலாம், ஒன்று தொட்டு கொடுத்திட வேணும். ஆ, ஓ, ஓ, ஓ.